வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து மணத்தக்காளி கீரையில் சாப்பாடு பொடி பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து நமக்கு சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நம்ம வந்து ஒரு கீரைகள் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் வேஸ்ட் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி வேஸ்ட்டெல்லாம் பண்ணாதீங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம். இல்லை நமக்கு நிறையா கிடச்சிது, கிடைக்கிற டயத்தில் நமக்கு நிறையா கிடைக்கும் அப்படின்னாக்கா நீங்கள் அந்த மணத்தக்காளி கீரையை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நான் சொல்கிற மெத்தேடில் நீங்கள் காய வச்சு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். கழுவிட்டு நல்லா காய வச்சுக்கோங்க. அப்போ எடுத்து வச்சுக்கிட்டு கூட நம்ம தேவையானப்போ இட்லி பொடி பண்ணிக்கலாம், சாப்பாட்டு பொடி பண்ணிக்கலாம், இது சூப்பு பொடி பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு மணத்தக்காளி கீரை. குழந்தைங்கள்லாம் கீரையாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பொடி கலந்து நெய் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு வந்து கீரை நிறையா கிடச்சிது. பாருங்கள், இது எவ்வளோ கீரை இருக்குது அப்படின்ட்டு. இந்த கீரை எல்லாத்தையும் பறிச்சுட்டு நான் நல்லா கழுவி காய வச்சுருக்கேன். நிழல்லையே தான் காய வச்சுருக்கேன். ஒரு துணியில் போட்டு உணர்த்துனீங்க அப்படின்னாக்கா ஒரு 2 நாள் ஆகும் காயறதுக்கு. நல்லா காஞ்சிடும். நமக்கு ஃபேன் காற்றுலையே வந்து நமக்கு நல்லா காஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சி வந்திருக்கு. இது 2-3 நாள் ஆயிடுச்சு. ஆனால் நல்லா வெயில் டயத்தில் நீங்கள் ஃபேன் காற்றுல போட்டிங்க அப்படின்னாக்கா அது வீட்டுக்குள்ளேயே நம்ம காஞ்சிடும். இல்லை காற்று மழை நாள்லலாம் இது மாதிரி செய்ய முடியாது. மழை நாளில் செஞ்சோம் அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி பூஞ்சங்காலம் பூத்த மாதிரி ஆகிடும். அதனால் வெயில் நாளையில் நமக்கு கீரைகள் கிடைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் காய வச்சுட்டு டப்பாவுக்குள்ளே எடுத்து போட்டுக்கலாம். நம்ம நிழலில் தான் காய வைக்கணும். உங்களுக்கு வெயிலில் காய வைக்கணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் காய போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நீங்கள் காயப்பட தேவையில்லை. இது வந்து நம்ம பாட்டிலில் கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவையானப்போ நம்ம எடுத்து சூப்பு வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா இட்லி பொடி பண்ணிக்கலாம், சாப்பாட்டு பொடி பண்ணிக்கலாம். நமக்கு எது விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா காஞ்சிருக்கு. நான் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து நான் சாப்பாடு பொடி பண்ண போகிறேன் இன்றைக்கி. அதனால் இந்த அளவுக்கு நான் கீரை எடுத்திருக்கேன். பாருங்கள், இதுவே நல்லா காஞ்சி வந்திருக்கு. நான் நிழல்லையே தான் காய வச்சுருக்கேன். ஆனால் நல்லா காஞ்சி வந்திருக்குது. இந்த அளவுக்கு நல்லா காயணும். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு சாப்பாடு பொடிக்காக நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னா ஒரு 125 கிராம் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதாவது உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கடலை எடுத்திருக்கேன். 100 கிராம் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். 125 கிராம் துவரம்பருப்பு, 125 கிராமு பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூனு ஜீரகம், பூண்டு ஒரு கட்டி, உப்பு நமக்கு தேவை காரத்துக்கு தகுந்தையான நமக்கு மிளகாய், மணத்தக்காளி கீரையும் அந்த கிண்ணத்தில் எடுத்திருக்கேன். நான் எல்லாத்தையும் வறுத்துட்டேன். வெறும் சட்டியில் தான் போட்டு வறுக்கணும். நீங்கள் எண்ணெயெல்லாம் விட்டு எண்ணெய் விட்டு வறுத்தீங்க அப்படின்னாக்கா நமக்கு அது ஒரு கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு அப்படின்னா எண்ணெய் வாசம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயே ஊற்றாதீங்க. வெறும் சட்டியிலேயே போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
மிளகாய் வந்து மிளகாய் வறுக்கும்போது உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு வறுத்துக்கோங்க. ஏன்னா உப்பும் நம்ம வறுத்து தான் ஆகணும். உப்பு வறுத்து போட்டால் தான் நமக்கு நமுத்து போகாமல் இருக்கும் பொடி. பொடிகள் செய்யும்போது உப்பு வந்து கண்டிப்பாக நம்ம வறுத்து தான் போடணும். இப்போ நான் மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். இப்போ துவரம்பருப்பை வறுத்த துவரம்பருப்பை நான் போட்டுக்கிறேன். வறுத்த துவரம்பருப்பு வந்து பொன்முறுவலாக வறுத்துக்கணும். நீங்கள் கறிக்க விட்டுறாதீங்க. இப்போ நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இது வந்து மிளகாத்தூளோட எல்லாத்தையும் கீரை எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். கீரை அரைக்கும்போது ஒரு வாட்டி அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பூண்டு போட்டு பச்சை பூண்டே போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நம்ம வறுக்கணுன்றதில்ல. வறுத்தோன்னா அந்த வாசம் நமக்கு கிடைக்காது. அதை நான் வறுத்துட்டோம் அப்படின்னா அது வேறு மாதிரி வாசம் வந்துடும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு நான் இப்போ வந்து ஒரு பாட்டிலில் நான் எடுத்து போட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட வந்து நான் முடக்கட்டாங்கீரையை இட்லி பொடி பண்ணியிருக்கேன். அதையும் நான் இந்த வீடியோவிலேயே நான் போடுறேன். இந்த ரெண்டு வீடியோவும் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மொத மொத வீடியோக்குள்ளே வர்றவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு வாங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், மறக்காமல் பண்ணுங்கள். நானும் 2-3 வாட்டி சொல்கிறேன், எனக்கு சப்ஸ்கிரைபரே வரமாட்டானுது, விவசும் வரமாட்டானுது. இங்கே பாருங்கள், இது வந்து முடக்கத்தாங்கீரை. முடக்கத்தாங்கீரை வந்து நமக்கு அதுவும் வந்து கீரைக்காரங்கள்ட்ட சொல்லினோம்னா கிடைக்கும். இது கிராமத்தில் வந்து நிறையா கிடைக்கும். எனக்கு வந்து நிறையாவே கிடைக்கிது. அதனால் நான் வந்து இதை வேஸ்ட்டே பண்ண மாட்டேன். எப்போ கிடைச்சாலும் நான் இதை கழுவி காய வச்சுடுவேன். இல்லை அப்படின்னாக்கா உடனே உடனே அரைச்சி நான் தோசை மாவில் கலந்து விட்டுக்குவேன். இல்லை குழம்பு வச்சுக்கலாம், ரசம் வச்சுக்கலாம். இப்போ கழுவி நான் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இஷ்டம். இதில் வந்து குழம்பும் வச்சுக்கலாம், தோசை மாவில் கலந்து சுட்டுக்கலாம், ரசம் வச்சுக்கலாம், துவையல் அரைச்சிக்கலாம், சட்னி அரைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இட்லி பொடி பண்ணுறதுக்கோசரம் நான் இந்த கீரையும் வேஸ்ட்டு பண்ணாமல் நல்லா கழுவி இதுவும் நிழல்லையே தான் உணர்த்திருக்கேன். இதுவும் நம்ம வந்து நிழல்லையே உணர்த்திக்கலாம், ஃபேன் காற்றுலையே உணர்த்திடலாம். இது 2 நாளையில் காஞ்சிரும் இந்த கீரை. நம்ம இது வந்து எவ்வளோ நல்லது இது உடம்புக்கு. மூட்டு வலியெல்லாம் ரொம்ப நல்லா கேட்கும். வயசானவங்கெல்லாம் நமக்கு மூட்டு வலிக்க வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் தோசையில் கலந்து கொடுக்கலாம், நல்லாவும் இருக்கும். நமக்கு அந்த கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது. தோசை மாவில் கலந்து சுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, சளி பிடிக்காது. அந்த அளவுக்கு இதில் மருத்துவ குணம் நல்லா நிறையவும் இருக்குது, நல்லாவும் இருக்கும். அதனால் இந்த கீரைகள் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் விட்டுடாதீங்க, வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நான் கழுவி எனக்கு நிறையா கிடச்சிது அப்படின்றதுனால நான் கழுவி உடனே காய வச்சுட்டேன். இதில் வந்து நான் இட்லி பொடி கொஞ்சம் செய்ய போகிறேன். மீதி வந்து நான் தூளாகவே அரைச்சி வச்சுக்கிறேன். நமக்கு ஏதாவது சூப்பு வேணும், எப்போயாவது சூப்பு வேணும் அப்படின்னாக்கா டக்குன்னு இதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டு நம்ம சூப்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
நல்லா 2 வாட்டி நல்லா உணர்த்தி விடுங்க. இந்த மாதிரி கையால் நல்லா உணர்த்தி விட்டோம் அப்படின்னாக்கா கீழே வந்து நமக்கு தண்ணியாக இருந்தாலும் கூட நம்ம திருப்பி போடுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ நம்ம அரிசியெல்லாம் கழுவி காய போடும்போது நல்லா பெரட்டி பெரட்டி விடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நம்ம பெரட்டி விட்டுக்கணும். இப்போ இதில் வந்து நான் கருவேப்பிலையும் கழுவி காய போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் அது கூட தான் நான் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் வந்து இட்லி பொடிக்கு சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் வந்து இட்லி பொடிக்கு சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து அப்படி தனியாகவே பொடியாக அரைச்சி வச்சிட போகிறேன். கருவேப்பிலையும் முடக்கத்தான் தலையும் ரெண்டையுமே சேர்த்து அப்படியே தனியாக இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு நான் அப்படியே அதை அரைச்சி வச்சிட போகிறேன். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம கொஞ்சம் எடுத்துக்கலாம் இட்லி பொடிக்கு. காஞ்சதுக்கப்புறம் இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள், நல்லாவும் காஞ்சிடுச்சு. இதுவும் நிழலில் தான் காய வைக்கணும். இதுக்கு தேவையான பொருள் நமக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா எடுத்துக்கோங்க. நான் 10-15 மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கீரை எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் மிளகாயை வறுத்துக்கோங்க, அப்போ தான் நெடி ஏறாது. பூண்டு வந்து ஒரு கட்டி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, 1 டேபிள் ஸ்பூனு ஜீரகம் அது எடுத்திருக்கேன். இப்போ பூண்டு மட்டும் லாஸ்ட்டில் பச்சையாக போட்டு அரைச்சிக்கோங்க. மற்றது எல்லாமே நம்ம வறுத்துக்கணும். இதில் கடலைப்பருப்பு 125 கிராமு, உளுத்தம்பருப்பு 125 கிராமு, அது ரெண்டையுமே எடுத்திருக்கிறேன். ஒரு 125 கிராம் எடுத்திருக்கேன் பாருங்கள். 2 கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து 125 கிராம் பிடிக்கும். இதுக்கு பெருங்காயம் வந்து லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் விடாமல் தான் வறுக்கணும். நான் வறுத்துட்டு காட்டுறேன். உப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வறுத்துக்கோங்க. எல்லாமே நான் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். வறுத்துட்டேன் பாருங்கள். வறுத்துட்டு எல்லாமே வறுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மிளகாயும் கடலைப்பருப்பும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். பூண்டு மட்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. கீரை கூட பூண்டை போட்டுக்கோங்க. நான் கடலைப்பருப்பும் மிளகாயும் ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். ஏன்னா நமக்கு மிளகாயும் நல்லா அரைப்படணும், கடலைப்பருப்பும் நல்லா அரைப்படணும். கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும் இட்லி பொடி. நமக்கு சாப்பாடு பொடி கூட ஓரளவுக்கு நைஸாக இருக்கலாம். நமக்கு இட்லி பொடி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் வறுத்துட்டேன், அரைச்சிட்டேன். பாருங்கள், இது வந்து தனியாக அரைச்சேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து பூண்டை போட்டு அரைச்சிருக்கேன். அதனால தான் பொடி வந்து அந்த மாதிரி வித்தியாசமாக தெரியுது.
கொஞ்சம் பச்சையாகவும் கொஞ்சம் கலராகவும் தெரியுது, இன்னும் கொஞ்சம் டார்க்காகவும். பூண்டு பச்சையாக போட்டதுனால அப்படி இருக்குது. பாருங்கள், எல்லாமே கலந்ததும் எப்படி வந்திருக்குது அப்படின்ட்டு. சாப்பாட்டு பொடி, இட்லி பொடி, தனியாக அரைச்ச முடக்கத்தான் கீரை பொடி, அது மூணுமே இருக்குது. இந்த முடக்கத்தான் கீரை பொடி நம்ம கையில் இருந்தது அப்படின்னாக்க தோசை மாவில் கூட நம்ம கலந்து சுட்டுடலாம். ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் எடுத்து போட்டோம்னா தோசை மாவில் கலந்து அப்படியே தோசை ஊற்றி கொடுத்துடலாம் பசங்களுக்கு. அதனால் நான் பொடி வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து இட்லி பொடி, முடக்கத்தான் கீரை இட்லி பொடி. இது வந்து சாப்பாட்டு பொடி. இது முடக்கத்தான் கீரையும் கருவேப்பிலையும் கலந்த பொடி. இது வந்து நம்ம கருவேப்பிலையும் முடக்கத்தான் கீரையும் இருந்தது அப்படின்னாக்கா நம்ம தோசை மாவுலேயும் கலந்து விட்டுக்கலாம், சூப்புலேயும் நம்ம கலந்து சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்பவும் நல்லது உடம்புக்கு. நம்ம கை கால் வலி, மூட்டு வலி இதெல்லாம் நல்லா கேட்கும். வயசானவங்கெல்லாம் வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கை கால் வலிக்குது அப்படின்னாக்கா இது 2 நாளைக்கு நம்ம தோசையை ஊற்றி கொடுத்தோம் அரைச்சி அப்படின்னாக்கா அவ்வளோ நல்லா கேட்கும், வலியும் நல்லா கேட்கும். வயிற்று புண்ணுக்கும் நல்லது. இந்த கீரைகள் கிடைக்கும்போது நீங்கள் விட்டுடாதீங்க. நான் திரும்ப திரும்பவும் சொல்கிறேன், இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொடிகள் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தரேன். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நீங்கள் அதில் வந்து கேட்டிங்க அப்படின்னாக்கா நான் ரேட்டெல்லாம் அப்போ நான் சொல்கிறேன். நான் உங்களுக்கு உப்பவே நம்ம வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னாலும் மறுபடியும் உப்பு போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. ஆனால் கல் உப்பு போட்டால் தான் நல்லது. நான் கல் உப்பு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சால்ட்டு தான் போடணும் அப்படின்னு போடுவீங்க அப்படின்னாக்கா சால்ட்டு போட்டால் கூட நீங்கள் வறுத்துட்டு போட்டுக்கோங்க. இல்லைனாக்கா நமுத்துடும். அந்த பருப்புகள்லாம் இருக்கும்போது அந்த உப்போட ஈர நமுப்புக்கு நமுத்துடும். அதனால தான் நான் வறுக்க சொல்கிறது. இது பேச்சுலருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரொம்ப ஒரு சீக்கிரமாக ஒரு வேலைக்கு போகிறவங்க வந்து இந்த மாதிரி பொடிகள் கையில் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப சுலபமாக இருக்கும். பேச்சுலருக்கு உள்ளது மாதிரி இது வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் கொடுக்கும். பேச்சுலருக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கும். ஒரு குழம்பு வைக்கணும், ரசம் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இந்த பொடியை வச்சு கலந்து போட்டுக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நெய் தான் ஊற்றி சாப்பிட்ணுன்றது கிடையாது, நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். நான் வந்து சாப்பாட்டு பொடி 1 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையானது நீங்கள் போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு காட்டணுன்றதுனால நான் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நான் நெய் தான் விட்டுக்கிறேன், நீங்கள் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். என்கிட்ட நெய் இருக்குது, அதனால் நான் நெய் விட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நான் இன்றைக்கி வச்ச குழம்பு தான், அதில் வச்ச பாவக்காய் வச்சு தான் நான் தொட்டு சாப்பிட போகிறேன். இந்த மாதிரி கலந்து விட்டு சாப்பிட்டோன்னா பசங்கள்லாம் வந்து நம்ம கீரைன்னாவே ஓடிடுவாங்க. இந்த மாதிரி பொடிகள் செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு தெரியாது இதில் கீரை இருக்குது அப்படின்றது. அதனால் வந்து இந்த மாதிரி பொடிகள் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.